வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 2ல் இயல் 1ல் இருக்கிற இலக்கணத்துக்கான ஆன்சர் தான் வந்து பார்க்க போகிறோம். மொழி இறுதி எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம இயல் 1ல் இருக்கிற உரைநடை கவிதை எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்கு போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக வந்து வேகமாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வந்து நீங்கள் ஈஸியாக வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இதில் இருக்க கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மதிப்பீடு. முதல் கொஸ்டின், மொழிக்கு இறுதியில் வாரா மெய்யெழுத்துக்கள் யாவை? ஆன்சர் 16ஆம் பக்கம் இருக்குது. சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்துக்கள் யாவை? அதுக்கும் ஆன்சர் 16ஆம் பக்கம் இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். தெரிந்து தெளிவுன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, 16ஆம் பக்கம். அதுக்கு மேலே ஃபர்ஸ்ட் லைனில் இருக்கிற அந்த முதல் பாயிண்டை மட்டும் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் சொல்லி ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே இருக்கிற அந்த 4 பாயிண்டை மட்டும் குறிச்சிக்கோங்க. சொல்லின் இடையில் வரும் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் மெய் எழுத்துக்கள் இருந்து சொல்லின் இடையில் வரும் இருக்கா, அது வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு புக் பேக் பின்னாடி சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்குமே, அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் நமக்கு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கிடைக்கும் பொருள்களின் டேஸை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகம். ஆன்சர் வந்து மதிப்பை, ஆவணா ஆப்ஷன். அடுத்து இரண்டாவது, சிலை செதுக்கப்படும் போது உதிரும் கல் தூளை டேஸ் மாற்றலாம். ஆன்சர் வந்து கோலமாவாக. கோலமாவாக பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், வணிகத்தின் நோக்கம் என்ன? வணிகத்தின் நோக்கம். இதற்கான ஆன்சர் அந்த மேலே ஒரு பேரா கொடுத்துருக்காங்களா, அதில் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த முதல் லைன்லேருந்து ரெண்டாவது லைனில் நோக்கங்களில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? இதற்கான ஆன்சரும் அதே பேரால தான் இருக்குது. பாருங்க, நமக்கு இந்த ரெண்டாவது பேரால கிடைக்கும் பொருள்களின் மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது மதிப்பு கூட்டுதல் எனப்படும் சொல்லி எழுதிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து பத்திக்கு ஏற்ற தலைப்பு. ஆன்சர் என்னன்னா வணிகம் சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு பின்னாடி வந்து ஒரு இது கொடுத்து நம்ம அதில் மூணு இதையும் ஜாயின் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, நான் ஊருக்கு சென்றேன், நான் ஊருக்கு சென்றேன், அவன் ஊருக்கு சென்றான், அவள் ஊருக்கு சென்றாள், அவர் ஊருக்கு சென்றார். இந்த நாளையே அப்படியே பார்த்து நீங்கள் உங்கள் புக்கில் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு உரையாடலை நிரப்புக கொடுத்துருக்காங்க. என்ன உரையாடல் பாருங்கள். அதில் வந்து நம்ம விட்டு விட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம அதை ஃபில் பண்ணணும். வாங்க மாமா நலமாக இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்னது, நான் நலமாக இருக்கின்றேன். அடுத்து நன்றாக இருக்கிறேன் உட்காருங்கள். அடுத்து அம்மா அப்பா எங்கே சென்றுள்ளார்கள் சொல்லி நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம டேஸில் இருக்க மட்டும் பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவது டேஸில் என்னென்னா சென்றுள்ளார்கள், இருவரும் கடை வீதிக்கு சென்றுள்ளார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியா, நீ எப்படி படிக்கிறாய்? மூணாவது டேஸுக்கு நீ எப்படி படிக்கிறாய் எழுதிக்கோங்க பார்த்து.
அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து கீழே ஆம் மாமா நான் விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்கிறேன், வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் விளையாட்டு போட்டியில். அடுத்து லாஸ்ட்டாக நன்றி மாமா. அப்படியே பார்த்து ஆன்சரை காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு நட்பு என்னும் தலைப்பில் கவிதை எழுதுக. நமக்கு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது லைன் மூணு லைன் ஃபில் பண்ணணும். மகிழ்ச்சி அளிப்பது நட்பு, கை கொடுப்பது நட்பு, ஊக்கம் அளிப்பது நட்பு. இன்பம் கொடுப்பது நட்பு, மகிழ்ச்சி அளிப்பது நட்பு, கை கொடுப்பது நட்பு, ஊக்கம் அளிப்பது நட்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. கட்டுரைக்கான ஆன்சரை நீங்கள் வந்து அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதிக்கோங்க. நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க, எழுதிக்கோங்க. பல்லுண்டு பல்லில்லை, மண் உண்டு மண் இல்லை, பொன் உண்டு பொன் இல்லை. அந்த பல் பொன் மண் கூட உண்டு இல்லையே சேர்த்து நம்மளை வந்து எழுத சொல்லியிருக்காங்க, எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டடங்களில் மறைந்துள்ள சுற்றுலா தலங்களின் பெயர்களை எழுத சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு கட்டடம் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் இருக்கிற சுற்றுலா தலங்களோட பேர் எழுத சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் எழுதிக்கோங்க. கன்னியாகுமரி, தஞ்சாவூர், செஞ்சி, மதுரை, சுருளி, குற்றாலம், மாமல்லபுரம், ஊட்டி, கல்லணை, ஏற்காடு. அதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு மேலே வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஒவ்வொரு ஊர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த ஊரை வந்து ரவுண்ட் பண்ணிங்க. குற்றாலம் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், செஞ்சி, மதுரை, கன்னியாகுமரின்னு சொல்லி ரவுண்ட் பண்ணியிருக்காங்களா, அது ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா தொடரை நீட் எழுத சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு இது கொடுத்துருக்காங்க, நம்ம ரெண்டு இது சொல்லியிருக்காங்க. இதே அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. அறிந்து கொள்ள விரும்புக்கு எதையும் அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் காரணத்துடன் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்பு. அடுத்து நான் சென்றேனுக்கு என்ன வரும்னா, நான் ஊருக்கு சென்றேன், நான் நேற்று ஊருக்கு சென்றேன், நான் நேற்று பேருந்தில் ஊருக்கு சென்றேன். அப்படியே பார்த்து நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிற்க அதுக்கு தக வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இப்போ வந்து முடிஞ்சிச்சு. நம்ம லாஸ்ட்டாக இப்போ பொங்கல் விழா நமக்கு வந்து நடுவில் ஒரு கட்டுரை கேட்டிருந்தாங்களே, பொங்கல் விழா கட்டுரை, அதற்கான கட்டுரைக்கான ஆன்சர் தான் இது. நீங்கள் வந்து மொதல் குறிப்பு சட்டகம் போட்டு இதில் ஹெட்டிங் எல்லாமே அந்த குறிப்பு சட்டத்தில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை வந்து ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் இந்த இதான் எழுதுன்னு கிடையாது. பொங்கல் கட்டுரை வந்து வேறு பாயிண்ட்ஸ் போட்டும் சில வந்து எழுதலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விதமாக கூட நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு இது ஈஸியாக இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி அப்படியே பார்த்து வந்து எழுதி வச்சுக்கோங்க.